அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று தொன்னூற்று ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஈம் புஷ்கரார்த்த தீபபூர்வ பூர்வ மந்திரமேரு பரதட்சேத்தவிஷிய ஸ்ரீ உதயவான பரமஜன தேவாய நம ஓம் ஹீம் புஷ்கார்த்திபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தவிஷியகால உதயவான பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தலீ உதயவான பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு பரத கட்சாயவிஷியகால உதயவானீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திர மேரு பரதட்சேற்றஷியல உதயவானீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகால ஸ்ரீஉதயவானி தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திரமேரு பரதட்சேத்ய பால ஸ்ரீ உதயவான பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத்ய பவிஷியகால ஸ்ரீ உதயவான பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திர மேரு